அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய பதிவானது பனிரெண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்று நடைபெற்ற U G C NET Tamil வினாக்கள். ஏழாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் பெரும்பிடுகு என்பது யாரை குறிப்பதாக தேப்போ மீனாட்சி குறிப்பிடுகிறார்? மகேந்திரவர்மன், பரமேஸ்வர பல்லவன், நந்திவர்ம பல்லவன், நிருபதுங்க பல்லவன். இதிலே ஆப்ஷன் டூ பரமேஸ்வர பல்லவன் என்பது சரியான விடையாகும். வினா எண் ஐம்பத்தைந்து. கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு எனும் சொற்றொடர் இடம்பெற்ற நாடகம் வேலைக்காரி, ஓர் இரவு, சந்திரோதயம், கண்ணீர் துளி. இவற்றுள் சரியானது ஆப்ஷன் ஒன் வேலைக்காரி என்ற நாடகத்தில்தான் கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு என்னும் சொற்றொடர் இடம்பெற்றிருக்கிறது. வினா எண் ஐம்பத்தாறில் கலித்தொகை குறிப்பிடும் திருமணம் கலித்தொகை குறிப்பிடும் திருமணம் நடத்துவதற்குரிய காலம் ஒன்று வாகை பூக்கும் காலம், குறிஞ்சி பூக்கும் காலம், வேங்கை பூக்கும் காலம், நொச்சி பூக்கும் காலம். இவற்றுள் சரியான விடை மூன்று வேங்கை பூக்கும் காலம் என்பது மிகச்சரியான விடையாகும். அடுத்தாக வினா எண் ஐம்பத்தி ரெண்டில் இரவில் வாங்கினோம் இன்னும் விடியவில்லை என்னும் கவிதையை சென்றியு வகையை சார்ந்தது என கூறியவர் அப்துல் ரஹ்மான், தி லீலாவதி, சுஜாதா, தமிழன்பன். இவர்களில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய சுஜாதா என்பவர்தான் இதை கூறியிருக்கிறார். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பகுதியில் பார்ப்போம்.